ஆஸ்ட்ரோ பக்தி சேனல் நேயர்களுக்கு கிருஷ்ணன்ராஜ் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் குரு வக்கர முறிவு அப்படின்னா என்ன உடம்பு சரியாக இருந்தவன் ஐசியூலேருந்து வந்து வெளியில் வந்து நல்லா ஆகி பழபடியே டிஸ்டார்ஜ் ஆகி வீட்டுக்கு போறார் ஜம்மு தெம்பாக இருக்கார் மீண்டும் உலகத்தை பார்க்குறார் பொறுப்பேற்றுகிறார் பயங்கர தெம்பா இருப்பார் அதுதான் வக்கர முறிவுன்னா பிறகுனா சுத்தமான பலன்களை அனுபவிப்பார் கொடுப்பார் கொடுப்பார் நம்ம சிவனி பண்ணி கொள்ளுவார் அவரும் நம்ம கூட சேர்ந்து எல்லா விஷயங்களையும் அனுபவிப்பார் ரொம்ப உற்சாகமாக இருக்கும் தை மாத முடிவில் குரு இருபத்தா தேதி குரு வக்கரமுறி வந்தால் அந்த பிறகு பிப்ரவரி மாதம் லெவ் லெவன்த்து அன்னைக்கு குரு வக்கரம் முடிஞ்சிருந்துக்கோம் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா தான் குரு எங்கே உட்காந்துருக்கார் ரிஷிபத்தில் உட்காந்துருக்கார் இந்த சுக்கராச்சாரியார் எங்கே போவார் மட மடன்னு மீனத்தில் போய் உட்காந்து வக்கரமாகிட்டு சரியாயிடுவார் அங்கே யார் உட்காந்துருக்கான் கருப்பான உருவத்தில் ஒருத்தர் உட்காந்துருப்பார் ராகு அவர் அங்கே உட்காந்துட்டு அதே குரு பயிற்சி வரத்துக்கு முன்னாடியே ராகுவுக்கு எது ஒரு பயிற்சியாக இருந்தனால சித்திரை மாதத்தில் அப்போ கீழே வந்துடுவார் இப்போ தை மாதம் குரோதி வாசம் நடக்கிறதுனாலே அது வரைக்கும் இந்த ராகு கேத்துக்கள் நம்மளை பின்னி எடுத்துகிட்டு இருக்கும் குரு நல்லானப்புறம் ராகு பார்க்குறாரு சௌக்கியமா பிணத்துலேருந்து நேரம் மூணாம் பார் வேலை விஷயத்தை பார்க்குறாரு சாமி என்ன இருக்கீங்களா நல்ல காலம் சுக்கராசியார் கூட இருக்கார் இது ஒரு என்ன அப்படின்னா சுக்கரர் குரு ரெண்டு பேருமே ராசி பருவத்தின்னு பண்ணிக்கிறாங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா பொறுப்புகளை சுமந்த சுக்கராச்சாரிய அது குரு அக்கரம் பிரியில் அவரோட போய் ஷேர் பண்ணிக்கிறார் ராசி பரிவர்த்தனை ஜா ரொம்ப குஷி இந்த குரு நிற்கிற நட்சத்திரம் பார்த்தேன்னா சாரணம் பார்த்திங்களா ரோஹிணியில் நிற்கிறார் மோகினி மூணாம் மாதில் ரோஹிணினாலே உங்களுக்கு போத்தரும் சந்திர நட்சத்திரம் ரொம்ப அருமையான நட்சத்திரம் அந்த வீட்டில் தான் சந்திரன் உச்சமாக வரும் ஜம்முனாக பல அந்த மனசு ஸ்டெம்பு ஆனந்தம் சுகம் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் ஒரு ச இல்லாத ஒரு ஆனந்தம் கிடைக்கணும்னா அமிர்தம் பேர் சந்திரன் பௌர்ணமி திதியிலேருந்து அமாவாசை பேர் வளர்ந்த சந்திரன் எது வந்தாலுமே அமிர்தத்தை கொடுக்க டோசேஜ் அதிகமாகும் அமிர்தம்னால் நம்ம வேறு வாதிங்க உடம்பு ஆரோக்கியம் கண் சுகம் மனசு ஆனந்தம் பிரமாதம் எந்த விதமான இதுவும் இல்லாமல் தண்டல் சாப்பிட்ட மாதிரி குழு குழுன்னு ஒரு மாதிரி ஆனந்தத்தை இருப்போம் மனசு அப்படியே வைப்ரேஷன் எல்லாம் தெளிவாக இருக்கும் எல்லாத்துமே கலைநோடத்தோடு அனுபவிக்கும் ஆனந்தமாக இருக்கும் நான் ஸ்டாப் ஆனந்தம் பேர் யோகிகள்லாம் அனுபவிப்பாங்க நமக்கு எங்களால் முடியாது நம்மளாலாம் எதையாவது உலக விஷயங்களையும் நங்கு நங்குன்னு பிடிக்கிட்டு இருக்கும் அப்போ சந்திரனுடைய வேலுக்கு ஆலிக்கிறார் குருக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இந்த மீன மீன குருக்கு சந்திரன் எத்தனை ஆளு பார்த்தேன் என்ன பூர்வ பண்ணார் இருக்குது இந்த தனுசுக்கு பார்த்தான்னா எட்டாம் அதிகாரி ரெண்டுமே இருக்குது ஆனால் சந்திரன் வந்து ஒரு சமயம் பார்த்தான்னு சந்திரன் நிறைய ஹெல்ப் பண்ணுவான் ஒரு சமயம் பார்த்தான்னா சிவபெருமான் தாலா உட்காந்துட்டு என்ன பண்ணார் உங்களுக்கு தர்ஷன் போச்சு இதெல்லாம் போச்சு நாசமாக போச்சு ஐயோ ஏன்னா நம்ம மனசு எப்போதுமே ஆர்ப்பரிக்கும் போது சந்தோஷத்தையே அனுபவிக்கும் வேற மாதிரி இதில் இருக்குது அது ஆடிந்துருக்கும்போது நாசம் பண்ணிவிடும் ஏன் அதுக்கு சந்த் இது மொழிதான் இது சொல்கிறேன்னா சந்தர் நன்னா சந்தோஷத்திலோடு அருமையான யோகி இருக்கிறதுனால சாரம் கொடுத்ததுனால ரொம்ப ஆர்ப்பாட்டமாக குரு தெம்போடு இருக்கார் பலன்களை அள்ளி விசுறார் அதனால் தை மாதம் முடிச்சு தச்சி தை மாசி பங்குனி சித்திரை கூட பல சித்திரை குரு பயிற்சி வர வரைக்கும் சித்திரை இருபத்தெட்டாம் தேதி தான் குரு பெயர்றாரு சார் அந்த வர காலம் வரைக்குமே நம்ம எல்லாருமே நல்லாவே வாழ்க்கையில் எந்த க இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் பாதி நிற்கிறது உடுக்கிறது மனசை ஊறுத்தின்னே இருக்கிறது வேதனை பண்ணுறது பயம் அச்சம் வேகம் ஆக்ரோஷம் எதுவும் எதுவுமே இல்லாமல் அப்படியே சால்வ் ஆகிடும் பீஸ்ஃபுல் மைண்டு அட்டகாசமாக இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தானே ராஜா மாதிரி ஒரு அர்ஜு கிடைக்கும் அந்தஸ்து ஸ்டேட்டஸ் எல்லாம் வரும் உங்களுக்கு கௌரவம் பிரச்சனை இல்லாமல் பிரச்சனையை தானாக ஒடிஞ்சு போகிறது பகையாளையை படிந்து நின்று க சோழில் கை போட்டு கொஞ்சுவான் இப்படிலாம் இருக்குது எந்த வித குற்றம் குறையும் நம்ம சொல்ல முடியாத படிப்புக்கு நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கணும்ல எப்படி கிடைக்கும் நம்மளே தான் பண்ணால் கிடைக்கும் படிப்பு குழந்தைகள் படிப்பிலருந்து விளையாட்டுலேருந்து ஸ்போர்ட்ஸ்லேருந்து என்னென்ன உண்டோ காட்டு கலைகள் நிறைய கலைகள் ஃபைன் ஆர்ட் நிறைய கலைகள் நல்லா பசங்களை குழந்தைங்களுக்கு கற்று விடுங்க திருமணம் அது பார்த்து மேட்சே பார்த்து ஒன்றும் மேட்ச் பார்த்தா பொருணும் நேரம் பார்த்தாலும் என்னடா அது அப்படின்ட்டு இது மாதிரி குற்றம் குறை இல்லாமல் எல்லாருமே வசீகப்படுத்த வசீகரப்படுத்துறதுன்னு பேர் அந்த அட்ராக்ஷன் வசீகப்படுத்தினா வசீகரப்படுத்தினாலே அவங்களை பொறுத்த வரைக்கும் குற்றங்கூறையே தெரியாது இது நான் சைக்காலிகளும் சைக்காலியாக சொல்லலை உண்மையிலே அப்படிதான் நம்ம எது நல்லதுன்னு நினைக்கிறோமோ அது குற்றங்குறையோடு நிறைய இருக்கும் அது சொல்லுவார் பகவானே சொல்கிறது தேவர்களும் கிடைக்காதியா எந்த நேரத்தில் எந்த சந்தோஷம் எப்படி வரும் இன்னும் தெரியாது அத்தனை இது இதெல்லாம் குளைச்செல்லாம் குளச்சியில் இருக்கும்போது திடீர்னு சந்தோஷம் வரும் அல்ப சந்தோஷம் வச்சுப்போம் அது ஆனந்தமாக இருக்கும் அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பெல்லாம் வருதுன்றது குரு பயிற்சி குரு அக்கறை முடிஞ்ச உடனே வர ஆரம்பிச்சிடும் இதுக்கு தான் இவ்வளோ தான் சொல்கிறேன் அப்போ நமக்கு என்னென்ன காரியம் இந்த சொல்யூஷன் இல்லாமல் விட தெரியாமல் அரைஞ்சிருந்தது நமக்கு அது ஏதாவது ஒரு நிலைக்கு நம்ம வரணும் இல்லை நல்லா நமக்கு நமக்கு சார்புடையதாக அமையும் எல்லாமே அப்பேப்பட்ட சார்புடையதாக அமையும் போது நமக்கு என்னென்ன நடக்கும் அதுக்கேற்ற கிரக கிரகணம் இந்த கிரகணங்கள்லாம் ஒத்துழைக்கணும்ல இல்லை அது ஒரு டீம் ஒர்க் தானே ஒரு காரிஜெயலான்னு அஞ்சு பேர் வேணுன்றார் பகவான் அது தகுந்த மாதிரி இந்த கிரகணாதர்களில் ஒத்துழைச்சால் தானே முடியும் நம்மளே முடியுமா அதனால் சனீஸ்வரர் கும்பத்தில் இருப்பார் ஒரு கவரையும் இல்லை அந்த தை மாதத்தில் இந்த சூ சூரியனோட சூரியனோட இந்த புதன் இருந்தார் அது கூட உடனே கும்பத்துக்கு வந்துவிடுவார் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போயிடுவார் ராகு மீனத்தில் இருப்பார் சொல்லுவேன் இப்போ பிப்ரவரி தை மாதம் சித்திர தான் வருவார் அது வரைக்கும் இப்போ சாம இருக்கலாம் நிம்ம சாதுவாக ராகு இருப்பார் கேது நம்ம கூட நீட்டி இந்த எலெக்ஷன் டையத்தில் இந்த கட்சிகள்லாம் சண்டை போட்டிருந்தால் கூட ஒன்றுத்துக்குள்ளே பேக்ட் வச்சுக்கோங்க பகையெல்லாம் வந்து உறவு கொண்டாடும் இப்படி இல்லை அது மாதிரி தான் நவகரங்கள் இருக்கும் போடுறது தெரியாது சந்தோஷமாக எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது சுலபமாக இருக்கும் நாட்டில் கலைப்பர சத்தமாக இருக்க தான் செய்யும் அதுதான் ஒரு அது ஒரு ஈவெண்ட்ஸ் தானே அதெல்லாம் அதனால் ஒரு பற்றியும் கவலைப்பட வேண்டாம் நமக்கு ஜீவனம் நல்லா வரும் ஒன்றுக்கு பத்து மடங்கு வரும் அது எப்படி வரும்னு நல்லா அந்த லாஜிக்கெல்லாம் கேட்காதீங்க அதே மாதிரி யாருமே எதிர்பார்க்காத முன்னாடி உறவுகள் நல்ல பின்னிப்படையும் அப்படின்னு என்ன அர்த்தம் பகை மறந்து நன்னை தன்னை மறந்து விடுவோம் எல்லாம் சொல்யூஷன் ஆகிடும் அவங்க எப்படிலாம் எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணி நம்ம காரியத்தை முடிச்சுடுவோம் திருப்திப்படுத்துருவோம் திருப்திப்படுத்துறதுன்றது மனுஷனுக்கு அவ்வளோ சுலவும் இல்லை மனுஷன் சொல்கிற மாதிரி மடங்கு மடங்கு மடங்காக போகும் தவிர திருப்தியாக அடையாது போல் இருக்கு ஆனால் திருப்தி அடையதுன்றது அவ்வளோ சொலவும் இல்லை மனசு வச்சால் தான் திருப்தி அடையும் அந்த மனசை வைக்கிறதுனால நமக்கு எல்லாம் திருப்தியாக வரும் இந்த விஷயத்தில் எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா இது தெரிஞ்சதால் தான் அஸ்தராதி பயன்படும் திடீர்னு தூக்கி குத்துற மாட்டாங்க அது அவுட்டு ஹேண்டில் சிஸ்டம்ன்றது மனசு நம்ம ஒத்துழைச்சா தான் நடக்கும் மனசு ஒத்துழைச்சா மார்க்கம்னு சொல்கிறாங்களே அதுதான் மனசு நம்ம ஒத்துழைக்கணும்னா அதுக்கு ஏற்றாமல் சம்பவங்கள் மனசு சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த சூழ்நிலைக்கு வரும் அதுதான் முக்கியம் அதனால் இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த கும்பராசி நாயர்களே குரு வக்கர நிவர்த்தி ஆகி நன்னாகிட்டார் ஸோ பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி நல்லா என்றார் ஆக கும்பத்துக்கு குரு என்ன வேணும் ரெண்டாம் இட அதிபதி லாபஸ்தானாதிபதி கும்பஸ்தானத்துக்குரிய சனீஸ்வரர் அங்கே அவரே விரையாதிபதியாக இருக்கலாம் உட்கார்ந்துருக்கார் ஸோ தை மாதம் முடிஞ்சு மாசி மாதம் வரும்போது பார்த்தா மாசி மாதத்தில் சூரியன் கூட இருப்பார் சூரியன் சனி அது பிறகு சுக்கரன் புதன் எல்லாம் வந்துவிட்டால் சுக்கரன் உடனே வேலை போயிடுவார் மீதத்து போயிடுவார் தன வீட்டிலேயே சுக்கரன் இருக்கார் சுக்கரன் யாருன்னா உங்களை பொத்தருக்கும் நான்காவது அதிகாரி புதன் யாருன்னா அஞ்சாவண்டு அதிகாரி அந்த புதனும் உட்கார்ந்துருப்பார் கூட அப்புறம் வக்கரம் புதன் கும்பத்துக்கு ஒரு ட்ராமா அதெல்லாம் அதெல்லாம் புதன் வக்கரம்னா ஒரு அஞ்சு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அது சும்மா கணக்காக என்ன பாம்பு இருக்குல்ல அது அது இம்சப்படுத்தும் அது ஏதாவது வேலை காட்டுந்தால் உடனே போய் அடிக்க வேண்டியது தான் அவர் கண்ணா கிருஷ்ணன் பாரதத்தை பார்த்தீங்கன்னா கண்ணை அப்படி உயிர்ப்பான் மாவட்ட ஒரு ஸ்கோர் நூறு பேர் ப பலம் போயிடும் சக்தி போச்சு உடம்புலேயே சக்தி போய்ட்டு அந்த ஃபார்ம் போய்ட்டுனாலே கட்ஸ் போச்சுனாலே போச்சு ஃபெயில் அவுட்டு தான் கிரிக்கெட் விளையாடுறோம் அந்த ஃபார்ம் இருந்தால் தான் கடைசி வரைக்கும் அடித்து பார்த்தோம் அந்த ஃபார்ம் அந்த இது போடுத்துனா ஃபார்ம்னஸ் போய்ட்டுனாலே ஃபெயில் அவுட்டு அது போயிடும் ஆன முடியாது அதுதான் மூல தாஸ்தி இது கண்ணுக்கு அவ்வளோ பவர் பாருங்க திஷ்டாந்தத்தில் அந்த அதுக்கு தான் அந்த புதன் வக்கரமாக கண்ணை சுருக்கிறது போகிறது வருது இது தான் பண்ணுவார் இப்படியே பண்ணிட்டு இருப்பார் அந்த ராமா அந்த சுக்கரானு வந்து இதையே பண்ணிட்டு இருப்பாங்க சுக்கரன் வக்கரமான உடனே வந்துடுவார் இப்போ மீனத்துக்கு இப்போ மீனத்தை போகிற சுக்கரர் உட்கார்ந்துருப்பார் அப்புறம் ராகு கீழே அறிஞர் சுக்கரர் ராகு உட்கார்ந்துருப்பார் செக்யூரிட்டி கார்டு மாதிரி குரு எங்கே உட்காந்துருப்பார் உங்கள் சம்மந்தப்பட்ட நான்காம் வீட்டில் உட்கார்ந்துருப்பார் அந்த குரு யார் உங்களுக்குன்னா ஆ லாபஸ்தானாதிபதி அவர் இருப்பார் நாலாம் வீட்டில் உட்கார்ந்து ஞம்முன்னு நல்லாட்ட உடனே சந்திரனுடைய கால் நிற்பார் சந்திரன் உங்களுக்கு ஆறாம் வீடு அதிகபதி முதலீடு ஸ்தானாதிபதி வந்துடுறா நல்லது நீங்கள் வரைக்குமே பயிர் விளைச்சல் தொழில் சின்ன சின்ன தொழில் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி கக்குள் இண்டஸ்ட்ரி சின்ன சின்ன பண்ணி துணூண்டு பண்ணி துணி நீங்களே கொண்டு மார்க்கெட் நீங்களே கொண்டு நான் ஆளுக்கு துருண்டு சம்பளம் தீட்டு வச்சு கஷ்டப்பட்டுட்டு அறவலை சாப்பிட்டு குடும்பத்தில் வகையுங்க மாட்டேன் இப்போ எங்கேருந்தோ பணம் நிறைய வரப்போகிறது நாட்டு டிக்கெட் இல்லை சொத்து பத்தெல்லாம் வாங்குவீங்க எல்லாம் செய்வீங்க பிரமமாக பிரகாசிப்பீங்க உங்கள் திறமையை மேத்து உங்களோட இன்டஸ்ட்ரி தொடர்பு கொண்டு உங்களுக்கு கை கொடுத்து அவங்க பணம் போட்டு உங்கள் பணம் போட்டு எந்த தீ ஒர்க் பண்ணி முதலீடு ஆக்கிடுவாங்க ஸோ அதனால் அவங்களுக்கு முதலீடு போட்டது இருக்காதுன்னு அவனே முதலீடு போட்டு சர்வீஸு பார்ட்னராக ஆகிப்பா சர்வீஸு பெய்டு சேலரி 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 டைரக்டராக ஆகிப்பா ஏதோ ஒன்று வாங்கிப்பான் அவரே எல்லாமே நீங்கள் ஆண்ட்ரப்பர் ஆகிடுவீங்க வெரிஸ் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரினா கூட என்ன தெரியும் நீங்கள் பொறுத்தறிங்க அத்தனை நீங்கள் கலைஞர் டெய்லி நல்ல சாப்பாடு நல்ல தூக்கம் நல்ல உழைப்பு உழைச்சல் செயல்பாடு எல்லாமே நமக்கு விருந்தாக கொடுக்கும் அந்த அளவுக்கு வருமானத்தை பெருக்கிறதுக்கு முதலீடு போட்டு அவரை போட வச்சு அவங்களோட சேர வச்சு இத்தனையும் பண்ணி சொத்து பொத்துக்கள் வேற ஒருத்தன் சொன்னாலும் அவங்களுக்கு கொடுக்க வச்சு இதெல்லாம் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு என்னெல்லாம் பண்ண போகிறார் பாருங்கள் ஆச்சரியமாக இருக்கும் மோட்ரு பார்த்து உட்காந்துருக்காதிங்க இனிமேலாம் உந்தி உந்தி கையை பூச்சி வித்துட்டு பண்ண போகிறாரு கும்பத்தினுடைய அமைப்பில் பார்த்தோன்னா நான் ஜோதிக்கு சானே சனி மகரமும் தான் டாப்பில் போவோம் இன்றைக்குமே ஏன்னா என்றைக்கு நீங்கள் வருது உழைக்கிற உழைச்சியாக இருக்கணும் முதலாளி உதவியாக இருக்கணும்னா ரஷ்யா மாதிரி ஜீரோ ஆகிடும் அவ்வளோதான் பிரயோஜனம் சைனா மாதிரி ஜீரோ ஆகிடும் அவனோ கற்று காட்டி நான் நாசம் பண்ணுவான் இதெல்லாம் தேவையா நீங்கள் ஆனால் தானும் தெரியும் உழைப்பின் பயனை அறியணும்னா நம்ம நாலு பேருக்கு நம்ம உழைப்பு கொடுத்து அவங்க வேலை வாங்குற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி வரணும் வாழ வைக்கணும் அதுதான் உழைப்பின் பயன் அனுபவிக்கிறது அதே மாதிரி எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் இப்போ நல்லா இருப்பீங்க குடும்பத்தில் ஒரு குறைவங்களை எல்லா பாரம்பரியமும் நல்லா பண்ணுவீங்க இது இப்படி தான் இப்போ வரணும்னா இப்படி தான் இருக்கணும்னா எதுக்கு தான் பண்ணி அந்த எளிமையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் உட்டாக பண்ணக்கூடிய ஆட்கள் குடும்பம் குடும்பமாக நன்னா இருப்பீங்க கவலைப்பட தெரியாதுன்னா பூரப்பொடி நல்லா இருக்குது பூர்வ புண்ணியம் ஓகேத்தருக்கு நன்ன கூட நன்னபடியாக இருந்தார்னா அதுவும் குருவாக இருந்தால் குரு பூர்வ புண்ணியத்தில் உட்கார்ந்து கெடுதல் கெடுதல் இதுக்கு அது ஒரு விஷயம் ஆனால் பூர்வ புண்ணியத்தில் குரு உட்கார்ந்து சம்மந்தப்பட்ட குரு பச்சமாக உச்சமாக பலத்தில் ஜோகிதி கால ரெண்டு பச்சம் பஞ்சம் பயங்கர மனமாகி மூளையோடு ஒர்க் பண்ணான்னா எடுத்தோம் தொடுத்தோம் போனான்னா வியாபாரம் வராது எடுத்தோம் தொட்டத்தில் போனால் உழைப்பு பயன் தரணும் அவசியம் இல்லை இதெல்லாம் உணர்ந்து தகுந்த மாதிரி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி அமைப்புகளை கொடுத்து அதை சித்தி பர செய்து உங்களையும் அந்த இல்லை முதலாளி ஆக்கி ஆக்கி வாழ்ந்து காட்டாம வளைய பொருள்லேருந்து எல்லா துறையும் எதிரெடுத்தாலும் உங்களுக்கு வந்து தான் வாங்கிட்டு போயின்னு இருந்துப்பீங்க அதெல்லாம் வாண்டா வராது அவருக்கே மனசு வந்து போய் கொடுக்க போகிறாரு உங்களுக்கு ஆச்சரியமான முறையில் உங்களுடைய வெளித்தொடர்பெல்லாம் மாறும் இன்னுமே எல்லாத்துலேயுமே வருவீங்க மேனேஜ்மெண்ட் சரியில் அதில் மேனேஜ்மெண்ட் சரி எதானு சரி டெக்னிக்கல் சயின்ஸாக இருந்தாலும் சரி அது பழப்பெருவட்டும் ஒரு பக்கத்தில் ஒரு பர் நீங்களே ஆர்டர் பண்ணலாம் ஆகி சொன்ன பிஸ்னஸ் அது ஒரு பொருள் லைசன்ஸ் ஒர்க்லேயே கொண்டு வருவீங்க பல் ஒரே வந்து பல விஷயங்களில் ஈடுபாடு வந்து பணம் கொட்டும் பச குழந்தைகளும் உங்களை பின்பற்றி அப்படியே பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுவாங்க நல்லாவே இருக்கும் ஆனால் படிப்பு ரெண்டாம் பட்சமாக தான் அமையும் ஏன்னால் எல்லாம் தொழில் சார்ந்தது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எது படிக்கணுமோ அதை படித்து முடிச்சுடுவான் குழந்தைகள்லாம் கவலைப்பட வேண்டாம் அதில் பெரிய ஆளாகிடுவான் என் முல் அவலாம் படிக்கலையை படிக்கலையேனு அந்த படிப்பெல்லாம் படிக்கணும் அவசியமே இல்லை அந்த படிப்பு தான் வேறு மாதிரி வரப்போகுது இப்போல்லாம் நம்ம இப்போ பழைய சிஸ்டம் இல்லை வரப்போகிறது மாறப்போகிறது அது இப்போ வேணாம் அப்போ பார்த்துக்கலாம் அது அது உண்டானபடி எல்லா நெட்ஒர்க்குலேயும் எல்லாம் படித்து மினிமம் இது உண்டு படிச்சு தொழிலெல்லாம் பண்ணுவாங்க தொழிலுக்கு அந்த வாசனை இருக்குல்ல ஞானம் பழைய வாசனை அந்த பரம்பரை திருப்பி வருது அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி கையாளுறது கொள்வதுன்ற பற்றி அந்தந்த நேரத்தில் அதுவே செயல்படுத்தும் ஆட்டோமேட்டிக் சென்சார் ஆப்ரேஷன் அதனால் உங்களுக்கு க சம்பந்தப்பட்ட அந்த தான் கடத்துறோம் இப்போ சூரியன் இப்படி இருக்கானே பார்க்குறீங்களா சூரியன் எப்படி இருந்தான் அந்த சூரியன் தான் மாசி மாதத்தில் உங்கள் வீட்டில் உட்காந்துருக்காங்க கும்பத்தில் உட்காந்துருக்கல அவரே வந்து பண்ணி கொடுக்குறாரு பங்குனி மாதிரி ரெண்டாம் வீட்டில் சூரியன் உட்கார்ந்துருக்காங்க ஸோ உக்காரும்போது ரெண்டாம் வீட்டில் உட்கும்போது உங்களுடைய எட்டாம் வீட்டை பா பார்க்குறாரு இதெல்லாம் நிறைய இதெல்லாம் விஷயம் இருக்குது சூரியனுக்கு எட்டாம் வீடு கிடையாது பகையை அறுத்துரும் எட்டாம் வீடு சூரியன் பார்த்தாதான் அந்த பொண்ணு அடங்கிடணும் ஓடி பொண்ணும் இல்லை காலைல விடணும் சலண்டர் இதான் சூரியன் எட்டாம் வீடை பார்த்தோன்னா அதுதான் பெட்டு ஒன்று துண்டு ஒன்று அதான் அதனால் புதன் கூடையே ஹெல்ப் பண்ணுவார் அதனால் அறிவு பயன்படுத்தி பண்ணும்போது சாணக்கிய புத்தி நதுரும் பின்னாடி அதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் அது உள்ளேருந்து அது கொடுப்பார் அது பிரகார ஃபாலோ பண்ணால் போதும் அது எப்படின்னு வாயால் சொல்ல முடியாது செயல்பாட்டில் வர்றது சொல்ல வாயால் சொல்கிறதுன்றது இது கணக்கு இல்லை அவங்க போட்ட கணக்கு அப்படின்னா பார்த்து நம்மளே பண்ணாலும் பெரிய ஆளாக இருக்கணுமே இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒரு மென்று முன்னு முன்னு மேலே வரத்துக்குள்ளே போதுமோது ஆடு தழை தடுற மாதிரி வளர திட்டுற மாதிரி வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் கஷ்டங்கள் நட்டு பலிதமாகி அப்படியே பழையபடியே இருக்கிறதுக்கு வாழ்க்கை இல்லை அதனால் இந்த மா தத்துவங்கள்லாம் பேசலை அதில் மாறி வரப்போகிறேன்க்காக விஷயம் சொல்கிறேன் இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் ப்ராக்டிக்கலில் எல்லாமே வரணுன்னா நமக்கு வயசு நூறாயிடும் அதனால் இதை இந்த வாட்டி ஃபோர்ஸ் பண்ணி குரு கொடுக்க போகிறாரு எப்படி கொடுக்கறாருன்னா இந்த மாசு மாசி பங்குனி நல்லா கிரகங்களும் வீட்டில் உட்கார வச்சு பேஜர் கிரகங்கள்லாம் உட்கார வச்சு கும்பத்தில்லாம் பேசி முடிச்சுட்டு தான் சுக்கர மேலே போகிறாரு புதன் வந்து மேலே போய்ட்டு வக்கரமாக தி டிராமாய் திருப்பி வருவார் நான் மேலே ராகு வாழ்ந்துருவான் அதுக்காக அவனை பண்டலை கூட்டணும் விஷயம் பண்ண அதுக்காக சொல்லி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு வராரு இதெல்லாம் சனீஸ்வரனுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைக்கிறது அதனால் வந்து சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட விஷயம் செவ்வாய் உட்காந்து எட்டாம் மாதிரி நாங்கள் பார்க்குறாரு எல்லா விஷயங்கள்லாம் இருக்குது இதெல்லாம் பண் செவ்வாய் நிறைய குருவோட டீம் ஒர்க் பண்ணுறாரு சுக்கரன் குருவோடு சேர்ந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறாரு அவ்வளோ இருக்குது அதனால் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அருமையான ஒரு வாழ்க்கை அமைப்பை திறமை மேலும் மேலும் விருத்தி கொடுத்து நானும் உலகத்து நம்பர் ஒன் பணக்காரனாக இருக்கணும் செல்வந்தராக இருக்கணும் பிரபுவாக இருக்கணும் அன்னை நம்பி ஒன்று ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் என்னட்டு என்னோட பணி செய்யணும் எனக்கு அத்தனை உறவுகளும் வைக்கணும் இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமானு கேட்க நடக்கப்போகு சொல்லி வாய் அமைகிறேன் அன்பார்ந்த மீனராசினர்களே மீனத்துக்கு நிறைய சொல்லியிருக்கேன் குரு வீட்டிலேயே உட்காந்து வேலைக்காகாது ஆ அப்படின்னு குரு முடிவெடுத்து தான் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்க வருஷத்துக்கு ஒரு போய்ட்டுரு எங்கள் வீட்டுக்காரர் கச்சேரிக்கு போகிறேன் கேசா மாதிரி குரு எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் மீனத்துக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேன்றார் ஆமாம் ஊருக்கெல்லாம் சரி எனக்கு என்ன வந்தது ஒன்றுமே இல்லை அப்படின்னு மீனத்துக்கு ராசிக்காரர்களும் கொஞ்சம் மய்ப்பாங்க அது நடக்கிறதா இல்லையான்றது வேண்டாம் இருந்தாலும் ஒரு குறையிலெல்லாம் வச்சுருப்பார் என்ன இருந்து இதுக்கு சொல்கிறேன்னா இப்போ குரு சுக்கராச்சியரோடு செஞ்சு இது பண்ற ராசி வர்த்தன் முன்னத்துக்கு சுக்கராச்சியார் மூன்றாம் வந்து அதிகாரி ஏன் வச்சுக்கிறோம் அதனால சுக்கரோட பண்ணும்போது மூன்றாம் அதிகாரி எட்டாம் வண்ட அதிகாரி யாரே அப்படி கேட்காதீங்க எப்போது புத்தி கொண்டு தான் சுக்கரனும் விஷமத்தனம் பண்ணா ஒதுங்கி போயிடுவார் சுக்கு சுக்கராச்சாரியர் வேறு ஐடியா பண்ணி விஷமத்தை வேறு மாதிரி முடிப்பார் அவரோடு சேர்ந்துனால விருத்திக்கு வரும் எவன் குழி வெட்டுறான் எவன் வெட்ட போகிறது இல்லை பாலாக போகிறது நிந்த போகிறது இப்படிலாம் ஒரு மாட்டின்ட்டு அவஸ்தப்பட்டு நீங்கள் ஒதுங்கி ஒதுங்கி போனங்கள அதெல்லாம் களை எடுத்துகிட்டு உங்களுக்கு நல்ல பாதையாக கொடுத்து மேலே கொண்டு வரான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சொந்தமாகதி புதன் இது அந்த சுப அந்த உபயராசிக்கார்களுக்கு உபயராசி தான் இந்த புதன் அந்த புதனும் டீம் ஒர்க் அப்படின்னு கூட தான் வந்துட்டு இருப்பார் கும்பத்தில் போயிருது மூணு நாலு கிரகம் ஒன்றா உட்கார்ந்துருக்கும் ராகு இப்போ வரப்போவதில்ல சித்திரை மாதத்தில் பதிமூணாம் தேதி தான் ராகுக்கு அது வரைக்கும் பயமுண்டு இருக்கலாம் கும்பீனத்தில் தான் உட்கார்ந்துருப்பார் கவலைப்பட அடுத்தது யாரையும் பார்த்துக்கலாம் சித்திரை மாதத்துல அண்டாவூட குரு வந்து சித்திரை மாதம் பிரமமாக கொடுத்துட்டுருக்கார் அவர் எப்போ கீழே வந்தாரோ ராகு அப்போ ஹர்பாவளைய வந்துடும் அப்பப்போ வேணாம் நமக்கு அதே சமயம் செக்யூரிட்டியாக பொதுப்போ ராகு கூட சுக்கரான் சரி இருக்கிறார் அது நே அசுரர்கள் சம்பந்தப்பட்டவருக்கு அவர்தான் த தலைவரே சுரர் சம்பந்தப்பட்டதுக்கு செவ்வாய் வேணும் அதுதான் சத்தம் படாமல் செவ்வாய் புனர்பூசி நிற்கிறார் எப்படி பாருங்கள் அவங்க அவங்க இது மாதிரி ப்ளான் ஒரு பிளான் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணும்போது நம்மளை எப்படிலாம் அது பயன்படுத்தி செய்யப்படான்றது நமக்கு தெரியாது உள்ளே இங்கே புரோகிராம் பண்ணுறப்போ அது வைப்படும் அது ரிமோட்ஷன் சார் அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவங்க நம்ம பிசாம பகவானை பிரார்த்தனை பண்ணணும் குடும்பத்தில் பழகை பாராட்டக்கூடாது உறவுகள் கை கொடுக்கும் நமக்கு விட்டது தொட்டது பிடிச்ச விட்டு இருக்கக்கூடாது தானாக எல்லாம் வரும் உனக்கு வராமல் எல்லாேருக்குமே இந்த அந்த சமயத்தில் யோகங்கள் வருதுனால அவங்களுக்கு பணம் பொருள் அந்தஸ்து எல்லாம் திருப்பி பழைய சேர்ந்து விட்டே எல்லாம் திரும்பி வந்துடும் பிரச்சனை கோர்ட்டு போகிற வரைக்கும் எல்லாம் அது அது அதுவே சல்யூஷன் ஆகி ரெண்டு பேரும் ஒரு எம்பாயோ போட்டு வெளில வந்துடலாம் பிஸ்னஸ்லேருந்து எல்லாத்தையும் வியாபாரத்துலேருந்து தொழிலேருந்து எல்லாம் நன்றா விருத்தி ஆகும் மீனத்து சம்மந்தப்பட்ட பிரதும்பாருக்கு மற்றவங்களுக்கு தான் சர்வீஸ் பண்ணி பெரிய ஆளாகுவாங்க தனக்கு தனியாக பெரிய ஆளாக இருந்தால் கூட மற்றவங்களுக்காத வாழ்க்கை அப்படின்ற ஒரு இணைப்பில் கரெக்டாக பண்ணக்கூடியவங்க தான் சரியாக பண்ண டீச்சிங் ஷோ எல்லாம் சரி மேனேஜ்மெண்ட்டும் சரி சூப்பரை சூப்பர் எல்லாத்துக்குமே அரசுலும் சரி பேங்க் வங்கியிலையும் சரி அப்போ அதை கட் பண்ணுங்க இதெல்லாம் அவங்க செய்வாங்க அந்த லைசன் ஒர்க் பண்ணும்போது இப்போ தான் கன்சல்டன்சி சென்ட் சர்வீஸ் வந்துருக்கு உங்களுக்கு தெரியும் பெட்டர் டாக்டர் செல்ஃப் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் டாக்டர் அட்வொகேட் கமிஷன் ஏஜென்சி கூரியர் இதெல்லாம் அதிக நிறைய அப்புறம் இந்த டேக்ஸ் கன்சல் டாக்ஸேஷன் கன்சல்டேஷன் அட் விளம்பரம் நிறுவனத்தன இருக்குல்ல அது இத்தனையும் இருக்குது எல்லாத்துலையுமே ஒரு முத்திரை புதிப்பாங்க ஏன் இப்படி இருக்காண்ணா பத்தாம் கிளாஸ் டீச்சர் பத்தாம் கிளாஸ் தான் இருப்பா வேறு கிளாஸை போகிறான்னா நம்ம தானே போவோம் அதே மாதிரி அவங்க அப்படி தான் இருப்பாங்க நாலு பேர் சொன்ன நாலு நாலு பேரை பேரும் புகழும் இருக்கும் என் பையன் என் ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு பேரும் புகழும் இருக்கும் பெருமை கிடைக்கும் அது முதல்ல வெளியே ஆனந்தம் இல்லையா அது லைஃப்பில் சாதிச்சு கம்மிச்சாரே இல்லையா நான் சாதிக்கிறதுக்காட்ட மற்றவனை சாதிக்க வைக்கிறது எவ்வளோ கஷ்டமானது தெரியுமா உங்களுக்கு அதில் வரக்கூடிய சந்தோஷம் எப்படி இருக்கும் பாருங்க அதுதான் குடும்பத்தோடு ஆணை வாழக்கூடிய அண்ணன் இவங்க தான் குடும்பத்தில் பல கஷ்டங்கள் இருக்கும் இவன் சொல்லவே முடியாது அவங்க அவன் குடும்பத்தில் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதிலேயே வரி சலிப்பாக சலிப்பு வராமல் ஆதரவோடு எல்லாம் நன்னாக இருக்கக்கூடிய அமைப்பு குரு கொடுக்கறதுக்காக சுக்கரனோட தொடர்பு கொண்டிருக்கார் வித தொடர்பு கொண்டு எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு நம்பர் நுண்ணாக்கிறதுக்கு தான் பண்ணுறாரு உள்நாடு வெளிநாடு மட்டும் இல்லை எல்லா நாட்டிலும் நீங்கள் இருக்க முடியும் வல்லவன் நல்லவன் எங்கே வேணால் ஆகலாம் அது மதி புத்திசாலி எங்கே வேணால் ஆகலாம் இதெல்லாம் இருக்குது நிறைய விஷயங்கள் இருக்குது அதனால் வந்து நம்ம எங்கே இருக்கிறோமோ திறந்த மாதிரி செயல்பட்டு குற்றம் கூறிய பார்க்காம நல்லது முதல் பார்த்துட்டு நமக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தி கொள்ளக்கூடியதுக்கு இந்த புதனன் கலத்தாமல் இருக்கு புதன் ஐயப்பா என்ன செய்ய போகிறார் உங்களுக்கு பாருங்கள் நீங்கள் பிரிவினை இருந்தால் கூட ஹஸ்பண்ட் ஒய்ஃபை எங்கேயோ பிரிஞ்சு போயிட்டாங்க ஒத்து வரலன்னா கூட டைவர்ஸ் சோழ சோழம் பண்ணிக்க மாட்டாங்க மறுபடியும் ஆகிடுவாங்க எத்தனையோ இதில் அடிபட்டுருப்பாங்க இப்படி தான் இருக்குது வேறு எனக்கு வழி இல்லை பகவான் கண் திறக்கல அந்த கண் திறக்கல இப்போ கண் திறந்தாச்சு எல்லாேருக்குமே அந்த மாதிரி அமைப்பில் இருக்க எல்லாருக்குமே திருமணம் மறுபடியும் பண்ணிக்க வேண்டாம் வய புருஷங்காராக மாறி வந்துடுவான் இல்லை அந்த ஒய்ஃபே மாறி வந்துடுவான் இப்படிலாம் கொடுக்குறான் ஏன்னா ஈஸியாக விவாகரத்து பண்ணுறது சரோசா சட்டங்கள் இருக்கலாம் அந்த குழந்தைக்கு விவாகரத்து பண்ண கூட அப்பா அம்மா மாறுமா யோசித்து பாருங்கள் எவ்வளோ மன உளைச்சல் அதுதான் குழந்தை பெறோம் இந்த மாதிரி எத்தனையோ சர்ம சங்கடமான விஷயங்கள்லாம் பதில் சொல்ல முடியாது விஷயத்தில் இந்த விஷயத்தில் ஒரு பெரிய ரெமிடி கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம் பொற்காலமான இந்த காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் பயன்பாடு உள்ளதாகவும் விருத்திக்கு ஆனால் இருக்கும் குழந்தைகள் வறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து ஆடக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு த ஒரு தனான தன்மத்தை ஈடுபட வச்சு நீங்கள் செய்யக்கூடிய அபாரமான இந்த செயல்களால் உங்களை உயர உயர கொண்டு போய்ப்பார் அதுக்கு உண்டான அனுகூலமான பொருட்கள் செயல்பா என்னென்ன உண்டு அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறார் சுக்கராத்வ தொடர்போடு கொடுக்குறார் அதான் வேடிக்கை செவ்வாய் தொடர்போடு வருது அது மட்டும் இல்லை செவ்வாய் யாருன்னா உங்களுக்கு வந்து அவர் தான் பாகியாதிபதி தனாதிபதி பாருங்கள் செவ்வாய் புனர்போஸ் குருவார் கலந்து அவர் டீம் ஒர்க்கை பண்ணி செயல்படுறாரு சந்திரன்கால் சந்திரன் யார்னால் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி அவர் கால் நின்று செஞ்சு கொடுக்குற அளவுக்கு சொகையில் நிற்கிறார் பலவும் எங்கேயோ பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணுறாங்க செட் பண்ணி வச்சு பண்ணுறார் அப்புறம் என்ன உங்களுக்கு இந்த மூணே மாதம்தான் சரி பங்கு பங்குனி மாசி பங்குனி சித்திரை இந்த மூணு மாதத்தில் இன்றைக்கி சம்பாதிச்சு இது என்ன வாழ்க்கையில் த ஒரு நல்ல அந்தஸ்து ஸ்டேட்டஸ் தந்தால் வந்து ஆனந்தமாக லைஃபை குடும்பத்தோடு அனுபவிக்குது காலம் வேறு எங்கேயும் கிடையாது இந்த மாதத்துக்கு மட்டும்தான் வரப்போகுது இது இன்றைக்கும் இல்லை தொடர்ந்து இது பரம்பரை பரம்பரையாக போகக்கூடிய பின்னாடி வர அத்தனை வருஷத்துக்கு கா தரந்தரமாக இருக்கும்படி ஒரு அமைப்பு பண்ணிவிடுறாரு பே பண்ணிவிடாரு பேஸ் பண்ணா இருக்கணும்ல பண்ணிவிடுறார் அதனால அவங்களுக்கு கவலையே இல்லை ஒரு விஷயம் என்னென்னா இதில் குரு தான் எல்லாம் கொடுக்கணும் அவர் மூன்றாம் வீட்டுக்கு லாய்க்கப்படாதே அவங்க உட்கார்ந்து இருக்கார் கொடுக்கப்பாராங்க அந்த எண்ணம் வரக்கூடாதுன்னா சுக்கராச்சாரியரோட தொடர்பு கொடுக்குறாரு சுக்கரனுக்கு அந்த வீடு விஷபத்துக்கு மீனம் வந்து பதினொன்றாம் வீடு பார்த்திங்களா அவர் அதிகம் அங்கே உட்காந்து பங்கு கொண்டு பலமாக இருந்து வக்கரம் முறிஞ்சு பலமாகி துருவோல அந்த ஜாஸ்தி பருவத்தை பண்ணுறதுனால நீ சொல்கிற மாதிரி அதெல்லாம் ஒரு குறைபாடுகள்லாம் இருக்காதாங்க அதனால் வந்து அந்த விஷபத்தில் உட்கார்றதுனால உங்களுக்கு கலத்தறத்துக்கு சொல்லக்கூடிய புதனுக்கு பாகியஸ்தானாகுது பாக்யஸ்தானாகு சொல்லக்கூடிய அந்த சுக்கராச்சாரம் ரொம்ப நேர சப்தமத்திலே உட்கார்ந்துருக்கார் புதனுடைய கலத்தர உங்கள் சப்தமமாக இருக்கக்கூடியது இந்த கண்ணிக்கு நேர உங்கள் ஜாஸ்தியிலே உட்கார்ந்துருக்கார் இப்படிலாம் வந்து பண்ணி புத்தியை பண்ணணும் நான் கேட்டால் தான் கொடுத்தா தான் கடன் கேட்டு வாங்கினதான் நீயாக கொடுத்தா கடன் இல்லை கிஃப்ட்டு நான் ஒன்று அரித்து பிடிச்சி வாங்கினா கடன் அது நீயும் வாழ்ற டொனேட் பண்ண நான் கொடுத்தேன்னா கிஃப்டாக கொடுத்தேன்னா அது கிஃப்டாகிடுது அப்போ உங்களுக்கு வேண்டிய காரியம் தான் இல்லையா இதெல்லாம் வரைய விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள்லாம் உங்கள் அனுபவத்தில் மனசில் ஆனந்தம் அப்படியே ஆர்ப்பாதிக்கும் நமக்கு கூட இப்படி பகவான் கடன் திறந்து தரேன்னு அந்த அளவுக்கு தான் குடும்பத்தில் விருத்திக்கு வரக்கூடிய எல்லாம் ஜெம்மா இருக்கும் குடும்பத்தில் இனிமே யாருமே ரெண்டு ஒன்றும் பெற்றுக்காதீங்க நல்லா பெற்றுக்கோங்க சின்ன சின்ன சித்திரவெல்லாம் விட்டுட்டு மற்றக்குள்ளே ரேப்போட்டாக இருங்க பெரியவங்கள மரியுங்க பாரம்பரியத்தை விடாதீங்க கிருஷ்ணரை வணங்குன்னு சொல்லி சாமிகிறேன்